Tharangambadi அருகே திருக்கடையூரில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஏழாம் ஆண்டு நினைவு தின அமைதி பேரணி நடைபெற்றது. பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்றார். தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் திமுக மத்திய ஒன்றியம் சார்பில் மத்திய ஒன்றிய செயலாளர் அமுர்த்த விஜயகுமார் ஏற்பாட்டில் திருக்கடையூர் ஆர்ச்சி பகுதியிலிருந்து பேருந்து நிலையம் வரை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் அமைதி பேரணியாக சென்று பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.